ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, டிஎன்பிசிக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டுட்டாங்க. ஸோ 6244 வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா விட்டுருக்காங்க. இதுலேயே வாட்சர், கார்டு இதெல்லாம் விட்டுருக்காங்க. பட் ஃபாரஸ்டர் அப்படின்றது மட்டும் கொடுக்கல. ஓகேவா? ஏன்னா அது இன்ஸ்பெக்டர் மாதிரி. ஸோ சயின்ஸ் மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது அதுக்கு அப்புறமேட்டு கொடுப்பாங்க. ஆனால் அதை இதுல ஆட் பண்ணி தர மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ கம்மி வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் நமக்கு இடம் இல்லை ஃபீல் பண்றதுலாம். கால்ஃபர் பண்ணிட்டாங்க, நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணணும். ஸோ நியூவா படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்றவங்களும் சரி, இதுக்கு முன்னாடில இருந்து நான் படிச்சுட்டு இருக்கேன், இந்த இயர் என் கனவு நிறைவேறணும் அப்படின்றவங்களும் சரி, ஸோ எல்லாருக்குமே all the best Vetri Tamil IPS Academy மூலியமா. ஸோ உங்களுடைய வெற்றி பயணத்தை ரொம்ப அழகா வந்து தொடங்கலாம். ஓகேவா? இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சிலபஸ் வந்து பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமில வந்து பாத்தீங்கன்னா TNPSC online and offline class வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. வித் ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ பிப்ரவரி 2ல இருந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாருமே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு இருக்கிற டைம் ரொம்ப ஷார்ட் டைம் தான். ஸோ நிறைய பேர் கால்ஃபர் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் டே போனது தான் மிச்சம். சில பேர் கால்ஃபர் பண்ணாதான் நான் மும்முரமா படிப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ எனிவேஸ் ஆனது ஆகட்டும், இதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா படிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சிலபஸ் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஃப்ரெஷ் நான் நியூ இப்பதான் நான் வரேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றேன். அவங்களுக்கு புரியுற மாதிரி சிலபஸ் நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். அப்புறம் எது எதுல சார் வந்து சொல்வார் உங்களுக்கு, எது எந்தெந்த செக்ஷன் படிச்சா எவ்வளவு மார்க், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா தமிழ் எடுத்துக்கலாம். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன படிக்கிறது அப்படின்னா சிலபஸ் படிக்கணும், கம்பல்சரி நம்ம சிலபஸ் படிக்கணும். திருக்குறள் கம்பல்சரி படிக்கணும். முதல்ல டைட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். உள்ள போய் சிலபஸ்க்குள்ள இப்போ உவேசா இருக்காருன்னா உள்ள போய் உவேசா இருக்கிறாரு, மாப்போ சிவஞானம் இருக்காரு அப்படின்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியணும்னா சிலபஸ்ல இருக்க எல்லா கண்டென்ட்டும் நமக்கு தெள்ள தெளிவா தெரியணும். ஓகே, பிரித்து எழுதுக எந்த செக்ஷன் இருக்கு, ஓர் எழுத்து ஒரு மொழி எந்த செக்ஷன்ல இருக்கு, ஸோ இதெல்லாமே நமக்கு இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம டைட்டில் வந்து தெரியணும். ஓகேவா? ஸோ இதுதான் சிலபஸை தெரிஞ்சுக்கிறது. பிளஸ் திருக்குறள்னா இருக்கிற அதிகாரம், நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்க அதிகாரம் எல்லாம் நமக்கு வந்து தெரியணும். ஓகேவா? சரி, ஓகே வாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பேப்பர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் தமிழ்லேயே சொல்றேன். ஸோ இங்கிலீஷ் மீடியம்ல இருக்கவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். ஓகேவா? சம் பார்ட் ஏ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள். ஓகேவா? ஸ்கோரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு மார்க்குக்கு அப்படின்னு சொன்னா 100. ஓகேவா? ஸ்டாண்டர்ட் என்னமோ எக்ஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான், பட் நமக்கு மார்க் கொஞ்சம் எப்பவுமே அதிகமா இருக்கும். ஸோ ஒரு ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க். ஸோ டோட்டல் 150. நம்ம 200 கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 100 தமிழ், ஜிகேக்கு வந்து பாத்தீங்கன்னா 75 பிளஸ் ஆப்டிடியூட். ஓகேவா? மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 25. ஸோ டோட்டலா வந்து எவ்வளவு அப்படின்னா 200. ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்ஸ். ஸோ 300 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 3 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னலாம் படிக்க போறோம்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். ஓகேவா? பகுதி அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா இலக்கணம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்ஷன் எது அப்படின்னா கண்டிப்பா இலக்கணம். ஓகேவா? 40 மார்க் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இலக்கணமே நமக்கு கேட்கற அளவுக்கு மேபி வர்றது கூட வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? 30 40 அந்த மாதிரிதான் வந்து போகும். சோ இலக்கணம் பாத்துக்கங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க பொறுத்துக, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க, புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர்னு கொடுத்துருவாங்க. பட் அதுவும் வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஃபுல்லா போய் பாக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் புரிஞ்சு படிச்சோன்னா ஈஸி தான். எதிர்ச்சொல். ஓகேவா? அதுக்கப்புறம் தொடரும் தொடர்பு அறிதல், அதாவது வந்து தொடரும் தொடர்பும் அறிதல், இந்த தொடருக்கு தேவையானது எது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடைமொழி, சான்றோர் அல்லது அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஓகேவா? இப்ப நன்னூல் ஆகுது, அதாவது அகநானூறு என்னன்னு சொல்லுவாங்க, நெடுந்தொகை, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பிழை திருத்தம், சந்தி பிழை நீக்குதல் அப்படின்ற மாதிரி கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி வினா கொடுத்துட்டு கரெக்டான, அதாவது விடை கொடுத்துட்டு கரெக்டான வாக்கியம் வினா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற மாதிரி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அப்புறம் ஆங்கில சொற்கள், தமிழ் புக்ஸ், நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கலை சொற்கள் பேக் சைட்ல இருக்கும், அது வந்து நம்ம பாத்துக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. எப்படி சொல்றது, பனி பனி அப்படின்னு இருக்கும், வேலை செய்யற பணி அப்படின்ற ஒண்ணு இருக்கும், பனி அப்படின்ற மாதிரி இருக்கும். சோ கரெக்டான வேர்ட் மூணு சுழினி, இதெல்லாம் வந்து நம்ம பாத்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சோ நம்ம எல்லாமே வந்து கிளாஸ்ல வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல வந்து 3 to 5 பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இதுக்கு புரியுற மாதிரி ஒவ்வொரு செக்ஷனும் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டா மூணு மூணா 4 நாளா பார்த்தாவே போதும், நம்ம கண்டிப்பா தமிழ் வந்து கவர் பண்ணிடலாம். பிளஸ் ஜிகேவும் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்டோட தான் தமிழும் பார்க்க போறோம். பெயர் சொல்லின் வகையறிதல், இலக்கணம் நான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து ரொம்ப ஈஸியா நம்ம அட்டன் பண்ணிடுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், மாத்தி மாத்தி இருக்கும், கரெக்டான ஆர்டர்ல இருந்து ABCDன்னு கொடுத்து நமக்கு இது பண்ண ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் அந்த செக்ஷன். நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பறிதல், பகுதி விகுதி அந்த மாதிரி எல்லாம் வந்து கொடுத்துட்டு நமக்கு கேட்பாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சோ எல்லார் கையிலயும் சிலபஸ் வந்துட்டு இருக்கும். ஒரு சொல்றதை விட பகுதி ஆல வந்து இலக்கணம், பகுதி ஆல வந்து என்ன இருக்குன்னா இலக்கியம், இலக்கணம், அதுக்கப்புறம் இலக்கியம். ஒண்ணுல திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள், திருக்குறள் நமக்கு என்னென்ன ஃபுல்லா நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதுல உள்ள போய் படிக்கிறோம் அப்படின்றத விட அதிகாரங்கள்லாம் தெரியணும். ஓகேவா? அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். படிக்கும் போது ஒரு பர்பஸ்க்காகவே படிக்காம நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சோம்னா நமக்கு மறக்காது. ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப அழுத்தி படிச்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மறக்கும். ஒரு தடவை இல்ல, 10 தடவை இல்ல, எத்தனை தடவை படிச்சாலுமே மறக்கும். சோ படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா இதை லைக் பண்ணணும், பிடிச்சு படிக்கணும். சோ வேலையை தவிர்த்து நான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி படிங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்த மறக்க கூடாது. ஓகேவா? இப்ப அறநூல்கள், நாலடியார் எப்படி படிக்கலாம் இதெல்லாம்? ஒரே ஒரு நாலடியார் மட்டும் படிக்கணுமா? 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய 12த்துமே நம்ம கவர் பண்ணணும். 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய நாலடியார் நூல்கள் எங்கெங்க வந்திருக்கு, நான்மணி கடிகை எங்க வந்திருக்கு, பழமொழி நானூறு எங்க வந்திருக்குன்னு பார்க்கணும். ஓல்டு புக்கும் பிளஸ் நம்ம படிச்சுதான் ஆகணும். ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா எங்க எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ஸோ பயப்பட வேணாம், எல்லாமே நம்ம படிக்கணும். ஓல்டு புக் வந்து மெட்டீரியல்ஸா பாத்துக்கலாம். இதுல இருக்கிறதே தான் அதுல இருக்கும், எக்ஸஸா ஒரு பாயிண்ட் இருக்கும். ஓகேவா? சோ இந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா அறநூல்கள். கம்பராமாயணம் கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, கம்பராமாயணம் கன்ஃபார்ம் கொஸ்டின். ஓகேவா? புறநானூறு, அதாவது 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தனித்தனியா செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே எதுல இருக்குன்னா பகுதி ஆல இருக்கு. எது? இலக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா பகுதி இ. ஓகேவா? இதுல என்ன செக்ஷன் அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சிறுகதை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? எடுத்ததும் யார் இருப்பாங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் இருப்பாங்க சிலபஸ்ல. ஓகேவா? இவங்களை பத்தி கண்டிப்பா கொஸ்டின் நமக்கு ரெண்டு பேரை பத்தி கொஸ்டின் வந்து வந்துரும். சோ நம்ம வந்து எல்லார பத்தி படிக்கணும். மறைமலை அடிகள் ஒவ்வொன்னா நம்ம படிச்சாவே போதும். டோட்டலா எத்தனை இருக்கும் அப்படின்னா 20 இருக்கும். இதுலயும் என்ன நல்லா இருக்கும் அப்படின்னா உணவு மருத்துவம் இதை பத்தி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு கலை, இந்த நாடக கலை, கரகாட்டம், கும்மி ஆட்டம் அப்படின்றத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன இருக்கும்னா தமிழின் சிறுகதை, சிறுகதைகள். ஃபர்ஸ்ட் சிறுகதை யாரு, உலகத்தில் ஃபர்ஸ்ட் சிறுகதை புது புது யுக்தியில கையாண்டவர் யாரு, புதுமை பித்தன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சிறுகதை எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உலகத்தின் முதல் சிறுகதை எது அப்படின்னு தெரியணும். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டென்ட்லாம் நம்ம பார்க்கணும். கலைகள்னா சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்பட கலை. கலையில வந்து இந்த செக்ஷன்ல வந்துரும். நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஓவியம் கொடுத்துருவாங்க. 7th ஸ்டாண்டர்ட்ல ஓவியங்களை பத்தி சில டாபிக் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? 9th புக்ல வந்து சிற்பங்கள் வந்து இருக்கும். கலைகள் பத்தி அதுல இருந்துரும். ஓகேவா? திரைப்பட கலை 11th படிக்கும்போது, 11th 12th படிக்கும்போது அதுல வந்து சார்லி சாப்ளின், சிவாஜி கணேசன், திரைப்பட கலையில யார் யார் என்னென்ன விருது வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி நம்ம படிக்கணும். ஓகேவா? சோ உரைநடை அப்படின்னா மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி நாட்டார், ராபி சேது, ஓகேவா, திருவி கலை, இதெல்லாமே நீங்க சிலபஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். சோ நான் பின் பண்ற சிலபஸை வேணுன்றவங்க எடுத்து வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ இதே தான். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா ஜிகே, பொது அறிவு. ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பேரண்டத்தின் இயல்பு. அதுக்கப்புறம் சயின்ஸ் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் தான். ஏன்னா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல சயின்ஸ் படிக்கணும்லாம் இருக்கக்கூடாது. சிலபஸ்ல இருக்கிற சயின்ஸை படிச்சா போதும். தேவையில்லாம படிக்கிறத விட சிலபஸ்ல இருக்கிற சயின்ஸ் வந்து படிச்சா போதும். அண்ட் ஒன்லைனர் டெஸ்ட். ஓகேவா? ஒன்லைனர் டெஸ்ட் மாதிரி சிலது வந்து புக்லெட்டாவே விடுவாங்க. அது வாங்கி டெய்லியுமே நம்ம தமிழ் டெஸ்ட் பண்ணணும், ஆப்டிடியூடு டெஸ்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ டெய்லியுமே வந்து தமிழுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னைக்கு நான் தமிழ் படிக்கல அப்படின்ற நாளே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நான் மேக்ஸ் பார்க்கல அப்படின்ற நாளே இருக்கக்கூடாது. அப்படி படிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கண்டிப்பா வந்து நடப்பு நிகழ்ச்சிகள், கரண்ட் அஃபேர்ஸ் இதுல கண்டிப்பா ஒரு முக்கியமான ரோல் வகிக்கும். ஓகேவா? ஸோ டே டு டே ஈவெண்ட்ல என்னென்ன இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் நடந்ததுன்றதெல்லாம் நீங்க ஒரு நோட் போட்டு கவர் பண்ணிக்கிட்டே வரணும்.
புவியியல்ல வந்து பாத்தீங்கன்னா புவி அமைவிடம் 10th lesson cover பண்ணும் போதே நமக்கு அந்த இந்தியாவின் இயற்கை அமைப்பு அதெல்லாமே கவர் ஆயிடும். ஸோ சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் நம்ம புக்ஸ்ல தேடி படிச்சோம்னாவே போதும். ஓகேவா? நெக்ஸ்ட் நான் முக்கியமா நம்ம என்ன படிக்க போறோம்னா ஐஎன்எம். ஓகேவா? ஐஎன்எம் வந்து படிப்போம். அதுக்கப்புறம் பாலிட்டி கண்டிப்பா ரொம்ப படிப்போம். முக்கியமா நீங்க அது இதுன்னு படிக்கிறதை விட 11th 12th polity வாங்கி வச்சு படிச்சீங்கன்னாவே ஆர்டிகல், பகுதி இதெல்லாம் படிக்கும் போதே நமக்கு ஆர்டிகல் கம்பல்சரி டெய்லி ரிவிஷன் பண்ணணும். பகுதி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அப்ப பாலிட்டி நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஐஎன்எம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக அறிவியல், சாரி வரலாறு. ஓகேவா? வரலாறு அப்படின்றது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதாவது எப்படி சொல்றது, முகலாயர்கள் இதெல்லாம் வரும் பாத்தீங்களா, இந்த வரலாறு நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிளர்ச்சி இதெல்லாம் ஐஎன்எம்ல வந்து வந்துரும். ஸோ ஐஎன்எம் 6ல இருந்து 12th வரைக்குமே படிச்சுதான் ஆகணும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 8 வந்து படிக்கணும். இந்திய தேசிய ஐஎன்எம்ல வந்து என்னென்ன தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கில ஆட்சிக்கு எதிராக என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாமே ஐஎன்எம், இந்திய தேசிய இயக்கம்னு சொல்லுவாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் வகிக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு யூனிட் 8 பாதி தமிழுமே இதுல வந்து அடங்கும், அதனால நமக்கு இதை பத்தி கவலை கிடையாது. ஓகேவா? அண்ட் then unit 9 தமிழின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியும் சமூக நல்லிணக்கம் அப்படின்ற மாதிரி ஜென்ரலாவும் நமக்கு சிலது வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்டிடியூட். உங்களுக்கு வந்து மேக்ஸ் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தனியா டிஎன்பிஎஸ்சி இது வந்து ஒரு இதுவே எடுத்து டைம் அண்ட் ஒர்க், பகடை தனித்தனியா வந்து கூட்டு வட்டி, தனி வட்டி, இது மாதிரி தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு சுருக்குக நம்ம முக்கியமா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எங்க கவர் பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ். ஓகேவா? இப்ப சுருக்குக இருக்கு அப்படின்னா 6வதுல இருந்து 10வது எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் 6ல இருந்து 10th வரைக்கும் கூடிய புக்ஸ்ல எந்த இடத்துல சுருக்குக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேவா? மீபேவா மீசிமா அப்படின்னா 6ல இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த செக்ஷன்ல அந்த மேக்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணா அப்படியே டைரக்டாவே எடுத்து கொடுத்துருவாங்க. சேம் இலக்கணமும் எப்படின்னா நம் முன்னோர்கள் முன்னாடியே வகுத்துட்டாங்க, அதை போய் புதுசா எடுத்துன்னு வந்து இப்ப நம்ம வச்சு கேட்க முடியாது. இப்ப வழக்கம் அப்படின்னா திரிதல், தோன்றல் திரிதல் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா, வழக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் கொடுக்க முடியும். ஓகேவா? அதனால நமக்கு புக் பேக்கு இந்த ஸ்கூல் புக்ல இருக்கிறத படிச்சாவே போதும், இலக்கணம் வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? சோ மேக்ஸும் அதே மாதிரி தான், தனித்தனி டாபிக் உங்களுக்கு வந்து மொத்தமா என்னென்ன இருக்கு அப்படின்றது வந்து கொடுத்துருவாங்க. ஓகே, இதுல தனி வட்டி, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், சுருக்குதல், விழுக்காடு, அப்புறம் மீ பெரும் காரணி, மீச்சிறதா, மீசிமா, மீபேவா. நெக்ஸ்ட் தர்க்க காரணவியல். ஓகேவா? இந்த புதிர் கணக்கு, பகடை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீட்டுக்கட்டு, கேலண்டர் கணக்கு நிறைய இருக்கும். ஸோ அந்த செக்ஷன் உங்களுக்கு தனியாவே இது பண்ணி சார் வந்து கொடுப்பாரு. அண்ட் இதுக்கப்புறம் வந்து சிலபஸ் காமிச்சாச்சு. சிலபஸ் வந்து உங்களுக்கும் ஆல்ரெடி ஏற்கனவே தெரியும். ஸோ இதனால எப்படி படிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு முன்னோட்டமா வந்து இருக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா டைம் இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் நீங்க ஒர்க் பண்ணணும். ஓகேவா? முக்கியமா அப்படியே வேலை செஞ்சுட்டே போகாம ஸ்மார்ட் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க் இதை அப்ளை பண்ணணும். முக்கியமா ஸ்மார்ட் ஒர்க் இருக்கணும். எப்பப்ப எதை எதை படிக்கணும், ஒரு டே பிளான் வந்து போடுங்க. ஒரு நாளைக்கு என்னென்ன ஒர்க் பண்ண போறேன், போர் அடிக்குதுன்னா உடனே சப்ஜெக்ட் சேஞ்ச் பண்ணுமே தவிர அப்புறமேட்டுக்கு படிக்கிறேன் அப்படின்னு தூக்கி வைக்கவே கூடாது. ஓகேவா? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
தனித்தனியா தமிழ் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா பார்க்கலாம். வித் ஜிகே வித் மேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஃபர்ஸ்ட் தமிழ் கவர் பண்ணணும் முக்கியமா. அது கூட கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்னா மேக்ஸ் இது ரெண்டும் கவர் பண்ணணும். பிளஸ் கூடவே என்ன போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஜிகே போயிட்டு இருக்கணும். ஏன்னா நமக்கு இது எல்லாமே சேர்ந்தான் ஒரு 180, அதாவது 180 மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம பயப்படாம இருக்கலாம். ஓகேவா? ஆனா இப்ப இருக்கிற காலம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சுட்டே இருக்காங்க. படிக்கட்டும், எல்லாருமே படிக்கட்டும். ஓகேவா? ஸோ டஃப் கொடுக்கணும், நம்மளும் படிக்கணும். ஓகேவா? ஸோ சிலபஸ் உங்களுக்கு இவ்வளவுதான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த சப்ஜெக்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் ஜிகேவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஐஎன்எம் கண்டிப்பா, பாலிட்டி அதாவது வரலாறு. ஓகேவா? அதாவது முகலாயர்கள் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு டெல்லி சுல்தான், இவங்கள குப்தர், இவங்க எல்லாமே வந்து கண்டிப்பா குப்தம் வந்து படிக்கணும். ஓகேவா? இதெல்லாமே சிந்து எடுத்த உடனே டாபிக்ல என்ன இருக்குன்னா சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சி கண்டிப்பா அதுல இருந்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஸோ நம்ம ஐஎன்எம் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? வரலாறுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். யூனிட் 8 வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தா மட்டும்தான் ஜிகே வந்து கவர் ஆகும். சமூக அறிவியல்னு எடுத்துக்கலாமே, ஓவராலா 6ல இருந்து 12th cover பண்ணிட்டோம், ஐஎன்எம் கவர் பண்ணிட்டோம், வரலாறு கவர் பண்ணிட்டோம், பாலிட்டி கவர் பண்ணிட்டோம். அப்புறம் புவியியல்ல வந்து டாபிக் வைஸா இருக்குது. கவர் பண்ணா நமக்கு கண்டிப்பா மார்க் வந்து நமக்கு தேவையான மார்க் ஸ்கோர் கிடைக்கும். சயின்ஸ் அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. சயின்ஸ் பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க, அந்த மார்க்கும் நமக்கு தேவைப்படும். கால்குலேஷன் பண்ணிட்டு போறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்றது தான் நமக்கு நல்லது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இதுல வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய நம்பர் கீழே இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ ஹார்ட் ஒர்க் போடுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். Thank you so much.